அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். மூன்று. பேனாவில் நிரப்பப்பட்டிருப்பது மசி. மை மசி ம சி. நான்கு. மேலிருந்து கீழ். நான்கு மேலிருந்து கீழ். நுரையீரல் புற்றுநோய்க்கு பீடி டேஸ் போன்றவை முக்கிய காரணிகள். பீடி சிகரெட்டு சி க ரேட் சிகரெட்டு. ஐந்து. மேலிருந்து கீழ். ஓலா போலவே இதுவும் ஒரு பிரபல வாடகை டாக்ஸி நிறுவன ஏஜென்சி தான். ஊபர். ஊ ப ஊபர். ஏழு. இடமிருந்து வலம். ஆண்மயில். ஆண்மயில்னா கலாபம். க லா ப இம் கலாபம். எட்டு. இடமிருந்து வலம். டேஸ் மீல்ஸ் என்பது அளவு சாப்பாட்டை குறிக்கிறது. Limited meals. Limited limited limited. ஒன்பது. மேலிருந்து கீழ். விலங்கு. விலங்கு மிருகம். மி ரு க இம் மிருகம். பதிமூன்று. இடமிருந்து வலம். சங்க நூல்களில் ஒன்றான இது களவு கற்பு ஆகிய இரு ஒழுக்கங்களிலும் அமைந்த ஒன்று. அகநானூறு. அக நா நூறு. பனிரெண்டு. இடமிருந்து வலம். ஆசை. ஆசை. இச்சை. இ இச்சை இச்சை. பத்து. மேலிருந்து கீழ். ஒட்ட உதவும். எது வச்சு ஒட்டுவோம்? பசை. பா மட்டும்தான் போடணும், சை இருக்குது. பதினைந்து. இடமிருந்து வலம். மதுரையின் ஒரு பகுதியான டேஸ் இத்தாவணி மலர் சந்தையாகவும் காய்கறி சந்தையாகவும் அறியப்படுகிறது. மாட்டுத்தாவணி. மா இட்டு மாட்டுத்தாவணி. பத்தொம்போது. இடமிருந்து வலம்.
இறைச்சி இறைச்சி. புலால் பு லா இல் புலால். பனிரெண்டு. மேலிருந்து கீழ். தலைக்கணம். இருமாப்பு இரு மா வந்துச்சு, இப்பு தான் போடணும். இருமாப்பு. இருபது. மேலிருந்து கீழ். சுதந்திர இந்தியாவின் இரண்டாவது பிரதமர் டேஸ் பகதூர் சாஸ்திரி. லால் பகதூர் சாஸ்திரி. லா இருக்கு, இல்லு தான் போடணும். இடம் இருந்து வலம். இருபத்தி ஒன்று. ரஷ்ய அதிபர் மிலாடி Vladimir dash Vladimir dash Putin Putin. பதினாறு. மேலிருந்து கீழ். ஜாவ்லின் த்ரோ எனப்படுவது டேஸ் எறிதல். ஜாவ்லின் த்ரோனா ஈட்டி எறிதல். ஈ இட்டி ஈட்டி எறிதல். ஒன்று. மேலிருந்து கீழ். மிதிக மிக அதிக திறமை. மிக அதிக திறமை. சரி, அப்போ பதினா ஆறு. இடமிருந்து வலம். டேஸ் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன், உன் காலடி ஓசையிலே உன் காதலை நான் அறிவேன். ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன், உன் காலடி ஓசையிலே உன் காதலை நான் அறிவேன். ஓராயிரம் பார்வையிலே ஓராயிரம் ஓராயிரம் ஓராயிரம். இரண்டு. மேலிருந்து கீழ். கைதட்டல். கரவொலி கர ஒலி கரவொலி. பதினொன்று. இடமிருந்து வலம். பில்லியன் என்பதில் உள்ள டேஸ் சூனியம் என்பது மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட விஷயம். மில்லியன் என்பதில் உள்ள டேஸ் சூனியம். இந்த பில்லி பி இல்லி பில்லி. ஒன்று. மேலிருந்து கீழ். மிக அதிக திறமை. பேராற்றல் பேரா இற்றல் ஆற்றல்னா திறமை, பேராற்றல் பேராயிற்றயில் பேராற்றல். பதினான்கு. இடமிருந்து வலம். அஞ்சரை பெட்டியில் காணப்படும் ஒரு சமையலறை பொருள். இம்முல முடியுது. வெந்தயம். வே இன் தயம் வெந்தயம். பதினேழு. இடமிருந்து வலம். படிக்காமல் படிக்காமல்.
பதினான்கு மேலிருந்து கீழ். கன்னம் சிவக்க காரணமான உணர்வு வெட்கம். வே இட் க இம் வெட்கம். பதினெட்டு மேலிருந்து கீழ். மூவர்ண கொடியில் மேல் வண்ணம் காவி. காவி காவி. அப்போ பதினேழு இடமிருந்து வலம். படிக்காமல் கற்காமல். கற்காமல் க இற்கா ம இல் வரல. கற்காத க இற்காத கற்காத. இப்போ பதிமூன்று மேலிருந்து கீழ். ஓய்வில்லாது அயராத அயராத அயராத. பதினாறு இடமிருந்து வலம். பஞ்சதந்திர கதைகள் போலவே டேஸ் கதைகளும் குழந்தைகளுக்கு விருப்பமானவை. ஈ இருக்குது, இப்பு இருக்குது, சா மட்டும்தான் போடணும். ஈசாப் கதைகள் ஈசாப் கதைகள் எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடம் இருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.